வணக்கம். விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமை, மலேசியா வாசுதேவன் பேர் சொல்லும் பிள்ளைங்கிற படத்துல பாடியிருப்பார். ஏ என்ன எப்போ பார்த்தாலும் சினிமா பாட்டா பாடினே இருக்கிற அப்படின்னு தயவு செஞ்சு தவறாக எடுத்துக்காதீங்க. ஒரு ஆன்மீகத்துக்குள்ளார ஏன் சினிமா அப்படின்னு நினைக்க வேணாம். என்ன சொல்லப்போனால் நமக்கெல்லாம் ஆன்மீகம் செழித்து வளர்ந்ததுக்கு காரணமே நம்ம தமிழ் சினிமாவில் வந்த அந்த பாடல்கள், பக்தி பாடல்கள் அப்படிங்கிறது தான். அருணகிரிநாதருடைய வாழ்க்கையையும் பட்டினத்தாருடைய வாழ்க்கையையும் திருவிளையாடல் புராணத்தை அப்படியே ஒரு மிக்சியில ஜூஸாக்கி திருவிளையாடல்னு வந்ததும், முப்பெரும் தேவியரை பற்றி வந்த சரஸ்வதி சபதம் மாதிரியான படங்களையும் நம்மளால மறக்க முடியுமா என்ன? எதுக்கு இதை சொல்ல வந்தேன், விளக்கேத்து விளக்கேத்துன்னு பாடுறேன் அப்படின்னு சொன்னாக்க, இந்த ஆடி மாதத்துல விளக்கேற்றுவதை வழக்கமாக கொள்ளும். எங்க நாங்கள் டெய்லி விளக்கேற்றிட்டு இருக்கோங்க, காலையில விளக்கேற்றுவோம், சாயந்தரம் விளக்கேற்றுவோம் அப்படின்னு சொல்றவங்கெல்லாம் இருக்கீங்கல்ல. முக்கியமாக இந்த ஆடி மாசங்கிற சக்தியை வழிபாடக்கூடிய, சக்தியை வணங்கி ஆராதிக்கக்கூடிய இந்த தருணத்துல நாம தீப வழிபாடு செய்யறது, அகல் விளக்கில் தீபம் ஏற்றுவது, காமாட்சி விளக்கில் தீபம் ஏற்றுவது, இது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்கு. குத்து விளக்கு, குத்து விளக்கை வைத்துக்கொண்டு விளக்கேற்றுவது, ரெண்டு குத்து விளக்கு அப்படி வச்சுட்டு விளக்கேற்றுறது, காமாட்சி விளக்கை வைத்துக்கொண்டு விளக்கேற்றுவது. அதே போல வீட்டு வாசல்ல அகல் விளக்கு வைத்து தீபம் ஏற்றி வழிபடுவது. இதே போல இந்த கோவிலுக்கு போனாக்க நிறைய பேர் என்ன செய்யறாங்க, கோயிலுக்கு போறாங்க, அவங்க பாட்டு விறுவிறுன்னு போறாங்க, அப்படியே அந்த அப்படியே போய் அந்த ரோபோ போற மாதிரி அப்படி போறாங்க, அங்க போறாங்க, இங்க போறாங்க, அங்க போறாங்க. அப்படிலாம் இல்லாம ரொம்ப ஆத்மார்த்தமா அந்த முறைப்படி என்னென்ன வழிபாடுகள் செய்யணுமோ அதெல்லாம் செய்யணுங்க. ஆமா, எந்த கோயிலுக்கு போறதா இருந்தாலும் அங்க தீபம் ஏற்றி வழிபடுவதை வழக்கமா வச்சுக்கணும். தீபம் ஏற்றி வீட்டில இருந்தே அதுக்கு உண்டான திரி முதலானவற்றை வாங்கிட்டு போங்க. இல்லாட்டினா நம்மெல்லாம் வருவோம், நம்மெல்லாம் வாங்குவோம், நம்ம வா இது மாதிரி மக்கள் வாங்கினாதான் நமக்கு ஒரு நாலு ரூபா லாபம் கிடைக்கும் அப்படின்னு அந்த கோயிலை சுற்றியே வியாபாரிகள் இருக்காங்க பாருங்க, சின்ன சின்னதாக, அவங்கக்கிட்ட வாங்க. அதை தீபத்தை வாங்கி, திரியை வாங்கி, அகல் விளக்கை வாங்கி, எண்ணெயை கொஞ்சம் வாங்கி, இல்லை எடுத்துகிட்டு போய் நீங்கள் தீபம் ஏற்றுங்க. ஒவ்வொரு விதமான பலன்கள் விளக்குகளுக்கு சொல்லப்படுது. சனீஸ்வரருக்கு எள் தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பற்றி ஒரு நண்பர் கூட கேட்டிருக்காரு. சனிக்கிழமை அன்னைக்கு வீட்டில் அப்படி சனீஸ்வர பகவானை ஒரு எள் தீபம் ஏற்றி வணங்குறேன் அப்படின்னு.
தயவு செய்து சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வணங்கலாம், வழிபடலாம், தொடர்ந்து வாரா வாரம் செய்யலாம். ஆனால் வீட்டில் பூஜை அறையில் எள் வைத்து தீபம் ஏற்றக்கூடாது. தயவு செய்து அதை புரிஞ்சுக்கணும். யாரோ சொல்றாங்க, என்னமோ சொல்றாங்க, யார் யாரோ என்னென்னமோ சொல்றாங்க. இப்பெல்லாம் இப்பெல்லாம் வாட்ஸ்அப்பில் என்னடான்னு பார்த்தாக்க, இந்த வீடியோவை இந்த இதை வந்து நீங்கள் ஐம்பது பேருக்கு அனுப்புங்கள், அரை மணி நேரத்தில் நான் உங்களுக்கு அருளை காத்திருக்கிறேன் அப்படின்னு ஒரு வாராகி ஃபோட்டோவை அனுப்பிச்சு அனுப்புகிறாங்க. திருப்பதி வெங்கடாஜலபதி ஃபோட்டோவை போட்டு இன்னும் ஒரு மணி நேரத்திற்குள் நூறு பேருக்கு உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் இதை பதிவிட்டால் உங்களுக்கு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் லட்சம் ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு போடுறாங்க. இப்படியாக இருக்கிறதுனால தாங்க கடவுள் மேலே இருக்கிற நம்பிக்கையும் பக்தி மேலே இருக்கிற காதலும் குறைஞ்சிக்கிட்டே வருது. இது தயவு செய்து இந்த மாதிரி மெசேஜ் வந்தால் நீங்கள் அட்டன் பண்ணாதீங்க. இந்த மாதிரி மெசேஜ் வந்துச்சுன்னா ஐயோ லட்சம் ரூபாய் கிடைக்குமே அப்படின்னு சொல்லி நீங்கள் உடனே ஷேர்லாம் பண்ணாது. பொய், அதெல்லாம் வியாபாரம், அதெல்லாம் தந்திரம், லைக் வாங்குற தந்திரம், கமெண்ட் வாங்குற புத்திசாலித்தனம். எவ்வளோ ஷேர் போட வாங்கிருக்கு பார்த்தியா இன்னைக்கு, அப்படி என் பையன் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கான் தெரியுமா, என் குழந்தை எவ்வளோ பரதநாட்டியத்தில் பிரமாதமாக ஆடுவா தெரியுமா, எங்கள் வீட்டுக்காரரு ஒயின் ஷாப்பில் தாங்க வேலை பார்க்குறாரு, ஆனால் அவர் தண்ணி அடிக்க மாட்டார் தெரியுமா அப்படிங்கிற பெருமைகளெல்லாம் போயிடுச்சு இன்னைக்கு. பாருங்க, இன்ஸ்டாவில் என் பொண்ணு அந்த கண்மணி அன்போடு காதலன் நான் அப்படின்னு பாடினா பாருங்க, ஒன்றரை லட்சம் லைக்ஸ், இருபத்தி எட்டாயிரம் ஷேர்ஸ்ன்னு அம்மாக்களும் அப்பாக்களும் பெருமை பீத்திக்கிற காலமாக மாறிடுச்சு. இங்கே லைக் முக்கியம் தாங்க, நம்மளை ஒருத்தங்க லைக் பண்ணுறாங்கன்றது முக்கியம். ஆனால் எதை வைத்து லைக் பண்ணுறாங்க? நம்மளுடைய கேரக்டரை வைத்து, நம்மளுடைய திறமையை வைத்து, நம்மளுடைய அன்பை வைத்து, அதை வைத்து லைக் பண்ணணும்ல. ஷேர் பண்ணிக்கணும். எதை ஷேர் பண்ணிக்கணும்? நம் நம்மளுடைய நல விசாரிப்புகளை, துக்க விசாரிப்புகளை ஷேர் பண்ணிக்கணும். கமெண்ட் பண்ணணும். என்ன கமெண்ட் பண்ணணும்? ராம்ஜி நீ செய்யறது தப்பு, ராம்ஜி நீ செஞ்சது ரொம்ப ரொம்ப சரி, இப்படின்னு கமெண்ட் பண்ணிக்கணும். அதெல்லாம் விட்டுட்டு என்னென்னமோ கூத்தடிச்சிட்டு இருக்காங்க. அதுவும் சில ஆபாசமான குடும்ப பெண்களே வந்து ஆபாசமா ஒரு காய்கறி நறுக்குவதற்காக அவங்களே ஒரு ஃபோனை வச்சுக்கிட்டு ரொம்ப ஆபாசமா உட்காந்துக்கிட்டெல்லாம் வீடியோ போடுறதெல்லாம் நாம் எந்த காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம்? இந்த தங்கர் பச்சான் சார் ஸ்டைலில் சொல்கிறதா இருந்தால் என்னங்கடா நடக்குது இந்த உலகத்தில் அப்படின்ற ஒரு கோபம் தான் வருது. இந்த கோபமெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இதை சாந்தப்படுத்துவதற்காகவும் இதிலிருந்து நம்மளை மீட்டெடுப்பதற்காகவும் இந்த கசடுகளை அழிக்கிறதுக்காகவும் தான் தீப வழிபாடு. இந்த தீப வழிபாடு செய்ய செய்ய நம்ம மனசுல இருக்கிற கசடுகள், கெட்ட எண்ணங்கள், தீய சக்திகள், துஷ்ட சக்திகள் எல்லாமே காணாம போயிடும். அதனால எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, அங்க உரிய முறைப்படி தீபம் ஏற்றுவதை வழக்கமா வச்சுக்கணும். அந்த தீப வழிபாடுங்கிறது சாஸ்திரத்துல நம்ம இல்லங்களில் மனையடி சாஸ்திரத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் அகல் விளக்கு நிறைய வாங்கி வச்சுக்கோங்க. வீட்டில் புதுசு புதுசாக அகல் புதிய அகல் விளக்குகள் நிறைய வாங்கி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு தடவை கோயிலுக்கு போகும்போதும் ஒரு அகல் விளக்கு ஏற்றுவதை வழக்கமாக வச்சுக்கோங்க. அப்படி வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய செய்ய தீபத்தில் குடிகொண்டிருக்கிறாள் லக்ஷ்மி. லக்ஷ்மி வாசம் செய்கிற இடங்கள்னு பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்குல்ல, அதுல தீபத்தில் குடிகொண்டிருக்கிறாள் லக்ஷ்மி. ஐஸ்வர்ய லட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, வீரலட்சுமி, ஐஸ்வர்ய லட்சுமி, கடாட்சம், தெய்வ கடாட்சம். அப்படி தெய்வ கடாட்சத்தை ஒளி, அதனாலதாங்க அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அப்படின்னு வள்ளலார் சொல்லியிருக்காரு. ஏன் வேற ஜோ ஜோதியை தவிர்த்து, வெளிச்சத்தை தவிர்த்து, ஒளியை தவிர்த்து சொல்லியிருக்கலாமே. அதனால தீபம் அப்படிங்கிறது தெய்வாம்சம் பொருந்தியது. தீபம் என்பது இருளை அடித்து துரத்தி விளக்கக்கூடியது. வழிபாடு என்பது நம்மை நாமே செம்மைப்படுத்தி கொள்ள உதவுவது. எப்படி இன்னைக்கு சட்டை போட்டு நாளைக்கு அதை துவைக்கிறோம் இல்லையா, அது மாதிரி நம்ம மன அழுக்குகளை துவைத்து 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 சரிப்படுத்துறது, பாலிஷ் பண்ணுறது. அது மாதிரியான தீப வழிபாடுகள் நம்ம வாழ்க்கையில வளம் சேர்க்கும், நம்பிக்கையை தரும், நாளைய சந்ததிக்கும் அந்த நற்பலன்கள் போய் சேரும். அதுதான் சொத்து. நான் இரும்பு கம்பெனி வச்சிருக்கேன், கரும்பு கம்பெனி வச்சிருக்கேன், உர கம்பெனி வச்சிருக்கேன், மர கம்பெனி வச்சிருக்கேன், தலைமுறைக்கெல்லாம் சொத்து சேர்த்துருக்கேங்கிறது காசு கிடையாது. புண்ணியங்களை சேர்க்கணும், அதுதான் சொத்து, அதான் அசட்டு. அந்த சொத்துக்களை நம்ம அடுத்த சந்ததிக்கு சேர்த்தாதான் இங்கே சரியாக கல்யாணமே நடக்கும், சரியாக காது குத்து நடக்கும், சரியானபடி குழந்தை பேரு நடக்கும். அதனால காசு பணம்லாம் இங்கே முக்கியமே கிடையாதுங்க. பணம் இருக்கிறவன் இழங்க ஏ அதாவது பாட்டு இருக்கே, கண்ணதாசன் ஐயா பாடியிருக்கிறாரு, பணம் இருக்கும் மனிதரிடம் மனம் இருப்பதில்லை, மனம் இருக்கும் மனிதரிடம் பணம் இருப்பதில்லை. பணம் மேட்ரு கிடையாது, மனசுதான் மேட்ரு. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. அதனால மனம் இருந்தால் மார்க்கம் உண்டுங்கிற தத்துவத்தின்படி மன விஷயத்துல மனசை விசாலமாக்குவதற்கு தீப வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தீபத்தில் குடிகொண்டிருக்கிற லக்ஷ்மி நம் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் வந்து அருளாட்சி செய்வாள், நம்மை கடைத்தேற்றி தருவாள், வாழ்க்கையை தருவாள். ஏன் வாழ்க்கையாகவே இருப்பாள். அவளை நாம் தீபம் கொண்டு வழிபடுவோம். நம் வாழ்க்கையில் ஒளிமயமான எதிர்காலத்தை தந்தருள்வாள் அந்த தீபலட்சுமி. வணக்கம்.